ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். நாம் நம்ம வீடுங்களில் தேங்காய் பால் எடுக்கும்போது தேங்காயிலிருந்து பால் எல்லாத்தையும் எடுக்கிறேன்னு சொல்லி நிறைய தடவை தண்ணி சேர்த்து தேங்காய் பாலை அப்படியே தண்ணியாக்கிடுவோம். ஸோ தேங்காய் பால் தண்ணி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டாகவே இருக்காது. முதல் தடவையிலேயே ரொம்ப திக்கான தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் பால் எடுங்க. ஸோ தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சதும் இதோட கை பொறுக்கிற அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மறுபடியும் அரைச்சிக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற சூடான தண்ணியும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த மாதிரி தேங்காயோட வெதுவெதுப்பான தண்ணி சேர்த்து நம்ம அரைக்கும்போது முதல் தடவையிலேயே தேங்காயில் இருக்கிற மொத்த பாலுமே வந்துடும். ஸோ பாருங்கள், முதல் தடவையிலேயே நமக்கு திக்கான பால் கிடச்சிரும். இந்த தேங்காய் சக்கையில் நம்ம மறுபடியும் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய் பால் தண்ணியாகவும் ஆகாது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் இனிமேல் தேங்காய் பால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ப்ரெஷர் குக்கரில் சமைச்சு முடித்ததும் உடனே அதை ஸ்டீம் ரிலீஸ் பண்ணணும்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இதுக்கு வேறு வேறு மெத்தட்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஒரு மெத்தட் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டவலை நல்ல ஈரமாக்கிக்கோங்க. இந்த ஈரமான டவலை வச்சு இந்த ப்ரெஷர் குக்கர் மேலே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இந்த டவல் வழியாக அந்த ஸ்டீம் ஃபுல்லாக அப்படியே ரிலீஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த டவலை எடுத்துகிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்ததாக மழைக்காலங்களில் அல்லது ஈரமான ஸ்பூன் யூஸ் பண்ணியிருப்போம், அல்லது நம்ம சமைக்கும்போது நம்மளோட ஈரக்கையை அப்படியே யூஸ் பண்ணி உப்பு யூஸ் பண்ணும்போது உப்பில் சீக்கிரமாக நீர் கோர்த்துக்கிறோம். அந்த மாதிரி நீர் கோர்க்காமல் இருக்க உப்போட இந்த மாதிரி ஒரு தேங்காவோட சேர்த்து வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது உப்பில் எக்ஸஸாக தண்ணி இருந்தாலும் அதை தேங்காவோடு அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உப்பை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உப்பில் நீர் கோர்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மீன் வறுவல் செய்யும்போது உங்களுடைய மீன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். தவாவில் எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா தடவி வச்ச மீனெல்லாம் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையோடு சேர்ந்து மீன் ஃப்ரை ஆகும்போது அதோட மீனுக்கு ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண இஞ்சியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட 7லேருந்து 8 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் தண்ணி சேர்க்காம பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இதை பல்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த இஞ்சியை ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போல்லாம் டீ போட போகிறீங்களோ அப்போ இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இஞ்சி டீ போட்டுடலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் இஞ்சியை சுரண்டிட்டு தட்டிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. ஸோ இஞ்சி டீ பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இஞ்சி பேஸ்ட்டை நீங்கள் 2 வீக்ஸ் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி இஞ்சியும் ஏலக்காவும் சேர்த்து பல்ஸ் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ பூண்டு உரிக்கணுமோ அந்த பூண்டில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கலாம். பூண்டு மேலே எண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா விரவி விட்டுருங்க. இப்போ இந்த பூண்டை ஒரு 1 hour வெயிலில் வச்சுருங்க. உங்களுக்கு நல்ல வெயில் அடிச்சிச்சுன்னா ஒரு 30 நிமிஷம் வச்சாலே போதும். வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த பூண்டை எடுத்து உரிச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக உரிக்க வரும். காஞ்ச இந்த பூண்டு பார்த்திங்கன்னா இதோட தோல் வந்து பூண்டு மேலே ஒட்டிகிட்டு இருக்காது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், உரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ பாருங்கள், பூண்டு மேலே அந்த தோல் ஒட்டாமல் அப்படியே மேலே எலும்பிக்கிட்டு இருக்கும். நீங்கள் உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் கடகடன்னு எவ்வளோ பூண்டுனாலும் உரித்து முடிச்சிடலாம். இனிமேல் நீங்கள் சிரமப்பட்டு பூண்டு உரிக்காதீங்க. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களோட வேலைகளை முடிச்சிருங்க.
அடுத்ததாக இஞ்சியோட தோலை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சியில் உள்ள மண்ணெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டுலா வச்சு இதை நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இஞ்சியோட தோல் உரிக்க வரும்.
ரொம்ப நீங்கள் அழுத்தி கூட தேய்க்க வேண்டாம், ரொம்ப ஈஸியாக தேய்ச்சாலே போதும், அதோடைய தோல் உரிக்க வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இஞ்சி தோலை க்ளீன் பண்ணிடலாம். நிறைய பேர் என்கிட்ட இஞ்சி பூண்டு விழுது பக்குவமாக எப்படி அரைக்கணும்னு கேட்டிருந்தீங்க. டெய்லி யூஸ்க்கு இஞ்சி பூண்டு விழுது நான் எப்படி அரைப்பேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணியோ எண்ணெயோ உப்போ எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஸோ அப்படியே இதை நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள்.
கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதோடைய நிறம் கொஞ்சமும் மாறாது. நீங்கள் கடைசி யூஸ் பண்ணுற வரைக்கும் இஞ்சி பூண்டு அதோட டேஸ்ட் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்படியே இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப கம்மியான எண்ணெயில் அப்பளம் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அப்பளத்தை நீங்கள் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கடாயில் நிறைய எண்ணெய் சேர்க்க வேண்டாம். கம்மியான எண்ணெயிலேயே நீங்கள் இந்த அப்பளத்தெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி அப்பளத்தை கட் பண்ணி பொரிக்கும்போது ரொம்ப கொஞ்சம் எண்ணெய் தான் தேவைப்படும். அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ யூஸ் பண்ண எண்ணெயை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை.
அடுத்ததாக எப்போ ரவை வாங்கினாலும் இதை மட்டும் செய்ய மறக்காதீங்க. ரவை வாங்கினதுமே அதை வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு இதை ஆற வச்சு பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது ரவையில் புழு வைக்காமல் ரவை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் நீங்கள் குக் பண்ணுறதுக்கு எடுக்கும்போது இதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு சமையல் பண்ணும்போதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி காப்பர் பாட்டம் போட்ட பாத்திரங்கள்லாம் வச்சுருப்போம். ஸோ இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பழசாகும்போது இந்த மாதிரி கருத்து போயிருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதமான இந்த புளி சக்கை தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு இந்த காப்பர் பாட்டம் பகுதியிலலாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடும்போது பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த கருத்து போன பகுதியெலாம் மாறி மறுபடியும் பழைய நிலைமைக்கே பளபளன்னு ஆயிரும்.
காப்பர் சொம்பு, காப்பர் வாட்டர் பாட்டில், காப்பர் பாத்திரம் எல்லாமே இந்த மாதிரி புளியை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாக பளபளன்னு க்ளீன் பண்ணிடலாம்.
கொண்டக்கடலையை ஒரு ஹாட் பாக்ஸில் சேர்த்துக்கோங்க. இதோட சூடான தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணுங்கள். 1 ஹவர்லேயே கொண்டக்கடலை ரொம்ப சூப்பராக ஊறிடும். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை நல்லாவே ஊறிடுச்சு. ஸோ குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நீங்கள் சமையல் பண்ணும்போது புளி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா உடனே ஊற வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் புளி சேர்த்துக்கோங்க. இதோட சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலையே புளி நல்லா ஊறிடும். இப்போ இதை ஈஸியாக கரைச்சி விட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம்.
அடுத்ததாக உருளைக்கிழங்கு வறுவல் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய டைம் உருளைக்கிழங்கு மொறு மொறுன்னு வராது, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிறோம். அந்த மாதிரி வராமல் இருக்க உருளைக்கிழங்கை கட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்படி நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கும்போது அது வறுவல் செய்யும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டவே ஒட்டாது. அதே சமயம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்ததாக சேனைக்கிழங்கு வறுவல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண கிழங்கை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதோட இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கோட புளி சேர்த்து வேக வைக்கும்போது அந்த அரிப்புத்தன்மை இருக்காது. இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வைங்க. ஸோ கிழங்குலாம் நல்லா வெந்ததும் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச கிழங்குல மசாலா தடவிக்கிறலாம். அதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை ஊற வச்சுருங்க. அப்போ தான் கிழங்குல மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச இந்த கிழங்கை இதில் சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா வதக்குங்க. நம்ம கிழங்கை ஆல்ரெடி வேக வச்சிட்டனால இது ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வதக்குனாலே போதும், இது நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த கிழங்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிழங்கு ஃப்ரை பண்ண பேனில் இன்னும் இவ்வளோ மசாலா இவ்வளோ எண்ணெய் இருக்குது. இதை அப்படியே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதோட நான் முட்டையோட உப்பு மட்டும் சேர்த்து பீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து நம்ம வந்து ஆம்லேட் போட்டுடலாம். ஆல்ரெடி அதில் மசாலா இருக்கிறனால நான் முட்டையோட எதுவுமே சேர்க்கலை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்த மசாலாலாம் முட்டையில் பிடிச்சி முட்டையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பயறு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம்.
இந்த சுண்டல் பயிறு வகைகள்லாம் ரொம்ப ஈஸியாக வண்டு வந்துடும், பூச்சி வச்சிரும். அதுவும் இந்த பயிருங்கள்லாம் உள்ளேருந்தே வண்டு வைக்கிறனால சீக்கிரமாக ஓட்ட பயிராயிரும். அப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க பயிரோட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அல்லது நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப கம்மி அமௌண்ட்டாக 1 கிலோ பயிருக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கறனால இது பயிரோட டேஸ்ட்டை கொஞ்சமும் மாற்றாது. அது மட்டும் இல்லாமல் பயிர் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா ஊற வச்சு கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், பயிர் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்ததாக ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரிசி மாவை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மில்லிலிருந்து அரிசி மாவு திரித்து கொண்டு வந்ததும் அதை ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. அதோட சூடு கம்ப்ளீட்டாக ஆறுனதும் இதில் 4-5 பிரியாணி இலையாக போட்டு வச்சுருங்க. இப்போ இதை மூடி வைக்கும்போது ரொம்ப நாள் ஆனாலும் அரிசி மாவில் வண்டு வராது, புழு வராது. அடுத்ததாக ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு தனியாக நாம் இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ்க் வச்சுருப்போம். ஸோ வெளியில் போகும்போது டீ கொண்டு போவோம், அல்லது குழந்தைங்களுக்கு பால் கொண்டு போவோம். ஸோ அப்படி கொண்டு போயிட்டு வந்து வீட்டில் வந்து இதை நம்ம அப்படியே மூடி வச்சுருவோம். ஸோ மறுபடியும் எடுத்து இதை யூஸ் பண்ணும்போது இந்த ஃப்ளாஸ்கில் இருந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ எம்டியாக இதை மூடி வைக்கும்போது இந்த ஃப்ளாஸ்கில் பேட் ஸ்மெல் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு அதை மூடி வைக்கும்போது அதை நல்லா கழுவிட்டு ட்ரை ஆனதும் இதோட இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பேப்பரை நல்லா கசக்கிட்டு ஃப்ளாஸ்கில் சேர்த்துருங்க. ஸோ ஃப்ளாஸ்க் உள்ளே போட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. ஸோ பிளங்காத ஃப்ளாஸ்க்கை இந்த மாதிரி நீங்கள் மூடி வைக்கும்போது அடுத்து நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணும்போது ஃப்ளாஸ்கில் எந்த வித ஸ்மெல்லும் இருக்காது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம்.
வீட்டிலையே எப்படி பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 4 பிரெட் ஸ்லைசஸை சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுடரை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
ப்ரெட்டில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் இது நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு இதை வறுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ரவை மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பக்குவத்துக்கு இதை வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் 1 மந்த் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.